அருள்வாக்கு கேட்கணுமா? அன்பர்கள் நிறைய பேர் அழைக்கிறீங்க. ஆனால் எனக்கு அந்த நேரம் கிடைக்காதனால உங்களுக்கு பதிலளிக்க முடியலை, மன்னிக்கணும். இன்னைக்கு இந்த பதிவில் அருள்வாக்கு கேட்கணும்னு நினைக்கிற பெருமக்களுக்கு ஒரு மருளாடி, ஒரு சாமியாடியோட அலைபேசி நம்பரை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அவரை பற்றி ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்லணும். எப்படி சொல்றது அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையை ஃபுல்லாக தெய்வத்துக்காக ஒரு அர்ப்பணித்த மனுஷன். எப்படி சொல்றது அப்படின்னா, சத்தியமான மக்களுக்கு தான் உயிரை கூட பணயம் வச்சு அவங்களுடைய பிரச்சனையை காத்து கொடுக்கணும். ஏழை எளிய மக்களுக்கு தான் மேல வர்ற தெய்வத்தை வச்சு நாலு நல்லதை செய்யணுங்கிற நினைக்கிற ஒரு ஒரு பெருமிகு ஒரு சாமியாடியோட அலைபேசி நம்பரை தான் நான் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயம் தாங்க, அவர் இருக்கிற வீடு பெரிய மாட மாளிகை இல்லை, ஒரு பெரிய அவர் ஒரு பணக்கார ஒரு லட்சாதிபதி இல்லை, ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீட்டில், ஒரு குடிசை வீடு மாதிரி இருக்கிற ஒரு வீட்டில் தான் வசிக்கிற அந்த இடத்துல முக்காவாசி பெரும்பான்மையான அந்த அளவு தன்னுடைய தெய்வத்துக்காக ஒதுக்கி அனுதினமும் அந்த சாமியவே நினைச்சிருக்கிற ஒரு ரொம்ப தூய்மையான உண்மையான சத்தியமான ஒரு சாமியாடியோட அலைபேசி நம்பரை தான் அன்பர்களுக்கு, அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு கோரிக்கை தாங்க. என்ன கோரிக்கை அப்படின்னா, ரொம்ப ஏழ்மையில இருக்கிற மனுஷன் சாமி ஒரு நாள் இல்லாட்டினாலும் இன்னொரு நாளாவது நம்மளை காத்து நிற்கும், நம்மளை முகம் பார்க்கும்னு நினைக்கிற மனுஷன், அவருக்கு அந்த சாமியாடிக்கு அறிவோம் அன்பர்கள் உங்களால முடிஞ்ச காணிக்கையை கொடுத்து அவருடைய, அவர் கேட்க மாட்டாருங்க, கேட்க மாட்டாரு. ஆனா இருந்தாலும் அவருடைய ஏழ்மை நிலையை அறிஞ்சு அவருக்கு உங்களால முடிஞ்ச காணிக்கையை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அதுதான் அந்த சாமியாடிக்கு நாம அருள்வாக்கு கேட்கிற அந்த தெய்வத்துக்கு நாம செய்யற திருப்பி செய்யற மரியாதையா இருக்கும். ஒருத்தவங்ககிட்ட நாம அருள்வாக்கு கேட்கிறோம் அப்படின்னா அந்த அருள்வாக்கு பலிக்கணும் அப்படின்னா நம்மளால முடிஞ்ச ஒத்த ரூபாயாவது காணிக்கை கொடுக்கணும். அப்படி ஒரு காணிக்கையை அன்பர்கள் அவருக்கு பேசி அவரால் பலன் அடைஞ்சிங்க அப்படின்னா அவருக்கு காணிக்கையை செலுத்தி இந்த சாமியாடிக்கு நீங்க அழைச்சு உங்களுடைய குறை நிறைகளை பகிர்ந்து அவர் மேல இருக்கிற சாமி உங்களுக்கு நல்லத அருள் வாக்க கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவுல அவருடைய அந்த சாமியாடியோடைய அலைபேசி என்ன பதிவிடுறேன். அவருக்கு நீங்க அழைங்க, உங்களுடைய குறை நிறைகளை கேளுங்க, உங்களால முடிஞ்ச காணிக்கையை செலுத்தி அவருக்கு ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்கு நல்லது செய்யற மனுஷனுக்கு திருப்பி நல்லது செஞ்சு எல்லாரும் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை அந்த சாமியாடிக்கும் உண்மையும் நேர்மையுமா இருக்கிற ஒரு சாமியாடிக்கு ஒரு தெய்வம் எப்படி துணை நிற்குமோ அது மாதிரி நாம துணை நிற்கணும்னு சொல்லி இந்த சாமியாடியோட நம்பரை இந்த பதிவுல நான் பதிவிடுறேன். நீங்க அழைக்கிற எல்லா கேள்விகளுக்கும் எல்லா குறைகளுக்கும் எல்லா தீவினைகளுக்கும் மாமருந்து அவர் கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட சத்தியமான வழியில ஏழை எளிய மக்க எந்த ஒரு ஆசை பேராசை இல்லாம தன்னுடைய குறைகளை மட்டுமே வர்ற மனிதர்களுக்கு அவர் நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கையில இந்த பதிவுல அந்த சாமியாடியோட அலைபேசி என்ன பதிவிடுறேன். எல்லாரும் அருள்வாக்கு கேட்டு பயன்பெறணும்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.